ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா சிஸ்டர்ஸ்? என்னடா அடிக்கடி அப்ஸ்காண்ட் ஆகி அப்ஸ்காண்ட் ஆகி அகெயின் நான் வந்துட்டு ஒரு கோல்ட் ஜுவல்லரியை கலெக்ஷனை காட்டுறேன்னு தூக்கிட்டு வந்துடுறேன் வீடியோக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. I'm sorry. நாங்கள் ஷிஃப்ட் ஆக போகிறோம்னு சொல்லியிருந்தோம். ஆல்ரெடி என்னோடய ஹஸ்பண்ட் ஷிஃப்ட் ஆகிட்டாங்க. நான் full and full household சோர்ஸ்லேருந்து baby take care பண்ணுறது எல்லாமே, எக்ஸாம் வேறு நடந்துட்டு இருந்தது 1 மந்த்தாக, எல்லாமே என்னால் வந்து மேனேஜ் பண்ண முடியல. நிறைய பேர் வந்து ப்ரில்லியண்ட்டாக மேனேஜ் பண்ணுவாங்க. நான் அந்தளவுக்கு ப்ரில்லியண்ட்லாம் இல்லை வீடை வந்து மேனேஜ் பண்ணுறதில்ல. ஸோ அதனால தான் ஒரு கிட்டத்தட்ட 1 மந்த்துக்கு மேலேயே ஆயிடுச்சு நான் வீடியோ. அகெயின் நான் சேவிங்ஸ் வீடியோ இதெல்லாம் நான் காட்டுறதுக்கு முன்னாடி நான் வந்து யூடியூப்பில் வந்து இப்போ நான் வந்து 1 மந்த்தாக எதுவுமே போடாதனால என்னோடய வீடியோ கண்டிப்பாக வந்து ஆவரேஜ் ஆடியன்ஸை விடுங்க, என்னோடய சப்ஸ்கிரைபரே பார்க்குறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்காது. ஸோ அதனால் என்னோடய இயரிங் கலெக்ஷன் நான் இந்த வீடியோவில் காட்டுறேன். அதுக்கப்புறம் நான் வந்துட்டு சேவிங்ஸ் வீடியோ நிறைய வீடியோ இருக்குது. அண்ட் நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து சிப் வீடியோ கேட்டிருந்தீங்க. நான் வந்துட்டு பாசிவ் இதில் தான் போட்டுட்ருக்கேன். நான் கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மார்க்கெட் டவுன்ஃபாலில் இருக்குது. ஸோ இந்த டைமில் தான் கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணணும் எல்லாருமே. ஆனால் நிறைய பேர் இந்த டைமில் நான் சொல்லும்போது மார்க்கெட்டில் வந்து ஐ மீன் இது பற்றி நம்ம பண்ணலாமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இந்த மாதிரி டவுன்ஃபாலில் நான் ஒரு வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ணால் கூட அவங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவாக ஒரு ஃபீல் ஆகாது. நம்ம எதுக்கு வந்து மார்க்கெட் இதில் வந்து போடணும், நம்ம எதுக்கு சிப் பண்ணணும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்கும். அதனால தான் நான் வெயிட் பண்ணுறேன். அட்லீஸ்ட் கொஞ்சமாவது மார்க்கெட் வந்துட்டு கொஞ்சம் அப்படியே பாசிட்டிவாக அப்படியே வருமான்னு பார்க்குறேன். இல்லைன்னா விடுங்க, நான் வீடியோ நீங்கள் கேட்டால் உங்களுக்காக கண்டிப்பாக நான் போடுறேன். ஸோ இந்த வீடியோவில் என்னென்னா என்னோடய இயரிங் கலெக்ஷன். இயரிங் வந்து நான் இத்தனை வருஷமாக நான் நகை சேர்த்துட்ருக்கேன், உங்களுக்கு தெரியும். இத்தனை இயர்ஸாக சேர்க்குறேன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாமே நான் குட்டி குட்டியாக சேர்த்தது தான். என்னம்மா எனக்கு வந்து அப்போலாம் எங்கள் வீட்டில் வந்துட்டு சேல்ரி எல்லாமே கம்மி, அதனால் நான் சின்ன சின்னதாக தான் வாங்குவேன். அப்படி வாங்கினாலுமே நான் வந்து தோடுக்கு இது வரைக்கும் நான் வந்து பெருசாக ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தது இல்லைங்க. ஸோ நான் ரீசெண்டாக தான் கொஞ்சம் நிறைய தோடு வாங்கியிருக்கேன். அதுக்கு முன்னாடிலாம் என்கிட்ட வந்து இருந்த தோடு வந்து பார்த்திங்கன்னா இந்த தோடும் இந்த தோடு தான் என்கிட்ட ரொம்ப வருஷமாக இருக்குது. அப்புறம் இது ஒரு 5 இயர்ஸாக 6 இயர்ஸாக இருக்குது இந்த தோடு. ஸோ மற்றபடி எல்லாமே வந்து நான் ரீசெண்டாக வாங்கினது தான். ஏன்னா இயரிங் வந்து அது ஏன்னு தெரியல, நான் வந்துட்டு ஆர்டிஃபிஷியல் இமிட்டேஷனில் வந்துட்டு ரொம்பவே எனக்கு பிரியம் ஜாஸ்தி. நான் அதில் நிறைய காசு போட்டு 3000 ரூபாய்க்கெல்லாம் நான் தோடு வாங்கியிருக்கேங்க ஒரு காலத்தில். நான் வந்துட்டு அப்போ எனக்கு அந்த அளவுக்கு வேல்யூ தெரியல. ஸோ இயரிங் பற்றி எனக்கு வந்துட்டு அந்த அளவுக்கு கலெக்ஷன் சேர்க்கணுன்னு தோணலை. பட் இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஏஜுக்கு அப்புறம் இமிட்டேஷன் ஜுவல்லரிலலாம் ஒரு க்ரஷ் குறைஞ்சிரும் இல்லையா, அந்த மாதிரி எனக்கு கம்மியாயிடுச்சு. ஸோ அதனால நான் ரீசெண்டாக தான் வாங்குறேன். நான் இனிமேவும் கோல்டு இயரிங் வாங்குறதுல வந்துட்டு கொஞ்சம் ஆர்வம் முனைப்பு காட்டுறேன். ஸோ பார்ப்போம். இதுதான் வந்துட்டு ஜிஆர்டியில் நான் வாங்கின வந்து ஆசைப்பட்டு ரொம்ப வருஷமாக வாங்கணும் வாங்கணும்னு நினச்சி வாங்கின ஒரு ஜும்கா. அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்துட்டு வெயிட் கம்மியாக பார்த்துட்டு இருந்தேன். அப்போது எனக்கு மாட்டினது தான் இந்த ஜும்கா.
ஸோ இந்த ஜும்கா வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா 2 பவுனு 16 கிராமு. ஸோ நான் சீட்டு வந்து போட்டு தான் வாங்கினேன். அதுவுமே 11 கிராமுக்கு தான் என்னோடய சீட்டு வந்து சேர்ந்துருந்தது. நான் ரிமைனிங்கை வந்துட்டு எக்ஸஸாக கொஞ்சம் பைசா போட்டு தான் வாங்கினேன். அந்த டைமில் நான் இது வாங்கி வந்து 3 இயர்ஸ் ஆகிடுச்சு, 2.5 இயர்ஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நான் வாங்கும்போது 86,000 சம்திங் அந்த மாதிரி பே பண்ண மாதிரி இருந்தது. எக்ஸ்ட்ரா நான் சொன்னது சீட்டு பணம் இல்லாமல் நான் எக்ஸ்ட்ரா பே பண்ணது. நான் சீட்டு வந்து 3,000க்கு தான் போட்டிருந்தேன். ஸோ அப்போ வாங்கினேன். இன்றைக்கி நினச்சி பார்க்குறேன், இன்றைக்கி வந்துட்டு இது வாங்கணும்னா இதுக்கே வந்து நம்ம கிட்டத்தட்ட வந்து 1.5 லட்சத்துக்கிட்ட வேஸ்டேஜ் அது இதுன்னு சேர்த்தோன்னா அதுக்கு மேலேயே வந்துருங்க. ஸோ அதனால் நல்ல வேளை நான் அப்போவே வாங்கிட்டேன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது வந்து உள்ளே வந்து இந்த மாதிரி பால்ஸ் பால்ஸாக இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. இந்த ஒரு சென்டரில் ஒரு குட்டி பால். இது ரொம்ப லைட்டாக தான் தெரியும். இப்படி பார்க்கும்போது ரொம்ப சின்னதாக அது தொங்குற மாதிரி தெரிகிறதுனால ரொம்ப அழகாக இருக்கும். சில இதில் வந்து ரொம்ப கீழால தொங்கும். அந்த வியூ எனக்கு அவ்வளோவா பிடிக்கல. பட் இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இந்த பக்ஷி, அன்ன பக்ஷி வந்து இருக்கிற மாதிரி இருந்தது. நான் இவ்வளோ பெருசு போட மாட்டேன், ஆனால் எனக்கு வந்து இவ்வளோ லைட் வெயிட்டில் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு இந்த இது தோடு வந்து செலக்ட் பண்ணிட்டேன். ஆனால் இவ்வளோ பெருசு வந்து என் காதுக்கு வந்துட்டு கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. பட் ஓகே, பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு அது பிடிச்சிருக்கு. இன்னொன்று என்ன ட்ராபேக்னால் வந்துட்டு என்னோடய காது வந்து அகலம் வந்து சின்னது. ஸோ அதனால் என்ன ஆகுதுன்னா 2 பட்டன் போட்டால் நல்லா ஃபிட்டாக இருக்குது. அந்த ஜும்கா வெயிட்டு, இந்த வெயிட் வந்து தாங்கக்கூடிய வெயிட்டு தான். பட் என்னோடய காதுக்கு வந்து 2 பட்டன் போட்டால் தான் கொஞ்சம் ஸ்டிஃபாக நிற்கிது, இல்லைன்னா கொஞ்சம் இறங்குது இந்த வெயிட்டுக்கே. ஸோ நான் வாங்கினதில் இந்த ஒன் ஆஃப் the best பர்ச்சேஸ்னால் அது இதுதான். ஸோ அடுத்தது வந்து இன்னொரு ஒரு ஹெவி வெயிட் தோடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது என்னோட இந்த தோடு தான். ஸோ இது வந்து எங்கள் மம்மி இருக்கும்போது நான் வந்து வாங்கினது. இது எக்ஸாக்டாக சொல்லணுன்னா ஒரு 1.5 பவுன் அந்த மாதிரி தான் இருக்கும். எனக்கு தெரியல, ஆனால் 1.5 பவுன் கிட்ட தான் இருக்கும், அதுக்கு மேலே இல்லை. இந்த வெயிட் வச்சு சொல்கிறேன். ஸோ இது ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சி வாங்கினேன். இதில் வந்து அங்கே வந்து ரெட் கலர், க்ரீன் கலர்லாம் இருந்தது. பட் இந்த கலர் காமனாக எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு யாருக்கெல்லாம் தெரியும்னு தெரியல, ராஜாத்தி கல்லுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இப்போல்லாம் அந்த கல்லாம் ரொம்ப ரேர் ஆயிடுச்சு. ஸோ அதெல்லாம் வந்து இருந்தது. அதெல்லாம் வந்து சொந்தக்காரவங்கள்ட்ட அப்படியே போய் அப்படியே எல்லாமே மிஸ் ஆயிடுச்சு. ஸோ அந்த ராஜாத்தி கல் ஞாபகம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது என்னோட டாலர் இருந்தது, அது மிஸ் ஆனதுனால சரி எனக்கு அந்த கலர் மாதிரி தோணுச்சு. ஸோ இது தேன் கலர் தான் ஆக்சுவலி. பட் அந்த கல் இருந்த ஃபீலில் எனக்கு ஒரு தோணுன்னா சரி இது காமனாக இருக்குமேன்னு சொல்லிட்டு இது வாங்கினேன். இது வந்து கல்கட்டா பேட்டர்ன், நல்லா அடர், நல்லா ஹெவியாக இருக்கும். நீங்கள் போட்டுகிட்டே வந்து படுக்கலாம். நான் நிறைய தடவை இதை வந்து 1 வீக்குக்கு மேலே போட்டு யூஸ் பண்ணியிருக்கேன். எங்கேயாவது ஊருக்கு போனோன்னா போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி. ஸோ இதில் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் வேலைப்பாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த குட்டி குட்டி பால்ஸாக இருக்கிறதுனால அது பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த தோடு சின்னது மாதிரி உங்களுக்கு தெரியலாம் வீடியோவில், பட் வந்து காதுக்கு போட்டோன்னா நல்ல நிறைவாக இருக்கும். இந்த ஜும்காக்கு அடுத்து என்கிட்ட பெரிய தோடுனா அது இதுதான். ஸோ இது ஒரு தோடு பேரு.
அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஜிமிக்கி. இந்த ஜிமிக்கி வந்து சின்னது. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு கதை இருக்குது. இந்த இது இருக்குங்க இல்லையா, இதில் வந்து ரெண்டு வந்துச்சு. இன்னும் கூட கட் பண்ணது வந்து உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல அந்த இந்த இதுலேயும் ஒரு அது என்ன ஆச்சுன்னா பெருசும் சின்னதுமாக இருந்தது. கொடுத்து பற்ற வைக்கும்போது அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஈக்குவல் சைஸில் பண்ணிட்டாங்க. அவங்க அழிச்சு பண்ணிட்டாங்க. நாங்கள் பற்ற தான் வைக்க சொன்னோம், அவங்க அழிச்சு ஈக்குவலாக பண்ணிட்டாங்க. ரெண்டுமே ஈக்குவல் சைஸில் இருக்கிறது நல்லாவே இல்லை, எனக்கு பிடிக்கலை. அதனால் அதில் இருக்கிற ரெண்டையும் ஒன்று ஒன்றா கட் பண்ணி போட்டுட்டு தான் வாங்கினது இந்த ஜிமிக்கி. ஸோ இந்த ஜிமிக்கி வந்து ஸ்ரீகுமரனில் வாங்கினது, ரொம்ப அழகாக இருக்கும். இதுவுமே கிட்டத்தட்ட 1 பவுனு. ஏன்னா வந்து இது கெட்டி பேட்டர்ன், அதனால இது வந்து நல்ல 1 பவுனுக்கிட்ட இருக்கும். இந்த மாதிரி இருக்குங்க இல்லையா, அரும்பு அரும்பா, இது அழகாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இது போட்டுட்டு படுக்கும்போது சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் குத்தும் தான், ஆனால் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இந்த அரும்பு அரும்பு அரும்பாக இருக்கிறது காதுக்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த சைஸ் வந்து கரெக்டான சைஸ், ரொம்ப சின்னதும் கிடையாது, ரொம்ப பெருசும் கிடையாது. ஸோ இது ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இப்போது காட்டினேன் இல்லையா, அடுத்தது வந்து ஒரு வெயிட்டு 1 பவுன் கிட்டன்னா அது இந்த தோடு தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த செயின்லாம் ரொம்ப திக்கு. ஸோ அதனால் வந்து இது வெயிட் கூட. அது பார்க்கறதுக்கு சின்னதாக இருந்தாலும் இந்த இதெல்லாம் ரொம்ப நல்லா திக்காக இருக்கும். ஸோ இந்த மாடல் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து இது எப்படி சொல்கிறது, இது இந்த ஷேப்பே எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். இதுக்கான தோடு நான் ஒன்று வச்சுருந்தேன், இந்த பேட்டர்ன்லேயே இருக்கும். அது கொஞ்சம் நல்லா பிக்காக வரும். அது என்ன ஆயிடுச்சு, அதோட திருகாணி வந்து உடஞ்சிருச்சு. ஸோ நம்ம திருவாணிக்காக தோடு போட வேணாம், இப்போல்லாம் வந்து போட்டு போட்டு எடுத்தது நான் நிறைய நஷ்டம் ஆயிடுச்சு. அதனால நான் இப்போ வந்துட்டு என்ன பண்ணேன், அந்த தோடு அப்படியே வச்சுட்டு அந்த பேட்டர்னில் தேடினேன், கிடச்சிச்சு. ஆனால் அந்த மாதிரி பெரிய சைஸ் இல்லை, சின்ன சைஸ் தான் இருந்துச்சு. இந்த மேலே இருக்கிறது வந்து ரீசெண்டாக தான் வாங்கினேன் நான் வந்துட்டு லாஸ்ட் இயர் எண்டில் தான் வாங்கினேன். பிரின்ஸ் ஜுவல்லரியில் சீட்டு போட்டிருந்தேன் இல்லையா, என் வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ அதை வந்து இதோட பேர் பண்ணிக்கிட்டேன். நல்லா இருக்குது. ஸோ பேர் பண்ணும்போது ஸோ இது வந்து ஒரு பவுனு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிரின்ஸ் ஜுவல்லரியில் போன வருஷம் எண்டில் சீட்டு முடிஞ்சு வாங்கினதில் இதுவும் ஒன்று. மொத்தம் 3 தோடு வாங்கினேங்க. ஒன்று வந்து என் பொண்ணு வந்து போட்டிருக்கா இந்த தோடு, அண்டு முதுக்கு முன்னாடி காட்டின மேலே இருக்கிறது மட்டும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக 3.5 கிராம் வரும். இதுவும் காஸ்டிங் டைப்பு, அதனால தான் வந்து இவ்வளோ வெயிட்டு. ரொம்ப நல்லா திக்காக இருக்கும் பார்க்க. அதான் எல்லாமே வந்து உங்களுக்கு சின்னதாக தெரிகிற மாதிரி இருக்கும் வீடியோவில், பட் நல்ல திக்கு. ஸோ இந்த பேட்டர்ன் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. என்கிட்ட இந்த மாதிரி எப்போ பார் ஃப்ளவர் பேட்டர்னே தான் எனக்கு அமையும், எங்கே போனாலும் அதுதான் எனக்கு பிடிக்கிற மாதிரியும் இருக்கும். ஃபைனலாக பிடிச்சி பிடிச்சி எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாமே ஃப்ளவர் பேட்டர்னாகவே வர மாதிரி இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எடுப்போமேன்னு. ஸோ இதெல்லாம் தனிஷ்கில் தான் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக இருக்கும். இங்கே கிட்ட நான் என் வீடியோவில் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், தோடு கலெக்ஷன் உண்மையிலே பிரின்ஸ் ஜுவல்லரியில் சூப்பராக இருக்குது. அகெயின் ஜிஆர்டி மாதிரி வேஸ்டேஜ் கூட தான் தோடுக்கு. ஆனால் கேட்டால் கம்மி பண்ணுறாங்க. ஜிஆர்டி மாதிரி 0.1%, 0.2%லாம் இல்லாமல் 3% வரைக்குமே எனக்கெல்லாம் குறைச்சி கொடுத்தாங்க. I'm really very happy and satisfied. நீங்கள் கூட நீங்கள் வந்து தோடு வாங்குறீங்கன்னா பிரின்ஸ் ஜுவல்லரியில் சீட்டு போட்டு வாங்குங்க. கோல்டு குவாலிட்டியுமே நல்லா இருக்குங்க. ஆடு தான் போட்டு வர கடை தான் ரொம்ப பெஸ்ட்டுன்னு மைண்டில் மக்கள் மனசில் இருக்குது. ஆட் இல்லாமல் ரொம்ப வருஷமாக பாரம்பரியமாக 70-80 வருஷமாக இருக்கிற கடையிலையும் நம்ம வாங்கலாம். கோல்டு வந்து நல்ல குவாலிட்டியாக தரமாக தான் இருக்குது. ஸோ இது வந்து அடுத்தது என்கிட்ட இருக்கிற 1 பவுன் தோடு. இது 1 பவுன் சொல்ல முடியாது, 1 பவுன் கொஞ்சம் கம்மி, 7 கிராம் அந்த மாதிரி வருங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா சீட்டு போட்டு ஸ்ரீகுமரனில் எடுத்தேன். செம்ம அழுத்தங்க. இது வந்து ஏன் செம்ம அழுத்தம்னா, இது லென்த்தாக இல்லைல்ல, ஷார்ட்டாக இருக்கிறதுனால எல்லா வெயிட்டுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டுமே செம்ம அழுத்தமாக இருக்கும். இதுதான் நான் ரொம்ப வருஷமாக காதோடு போட்டுட்ருக்க தோடுனா அடிக்கடி இதுதான் நான் ரொம்ப போடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். மேலே ஃப்ளவர் விரிஞ்ச மாதிரி இது கொஞ்சம் விரிஞ்சிருக்கா, லைட்டாக விரிஞ்சிட்ருக்க மாதிரி ரொம்ப பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ என்னோட ரொம்ப பிடிச்ச வாங்கின தோடுனா அது இதுதான். பட் ஹெவியாக இருக்கிறதுனால பட்டன் கொஞ்சம் ரெண்டு போடுற மாதிரி இருக்குது எனக்கு. ரொம்ப அழகாக இருக்கும், செம்ம வெயிட். ஆனால் அடுத்து பார்த்தீங்கன்னா நான் வாங்கின தோடில் கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்கலாம்னு சொன்னேன். பார்த்தீங்களா, இதுலேயும் ஃப்ளவர் இருக்கா? நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் இல்லாமல் என்கிட்ட தோடே இருக்காது மோஸ்ட்லி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த ஃப்ளவரை தாண்டி இது மூணுமே வேறு வேறு டைப்பில் பிடிச்சிருந்துச்சு. நான் இண்டிவிஜுவலாக என்ன வாங்கினேன் சீட்டு போட்டுன்னு பார்த்துருக்கவங்களுக்கு இந்த வீடியோ வந்துட்டு ஸ்கிப் பண்ணால் பண்ணிடுங்க. ஏன்னா நான் வந்துட்டு ஆல்ரெடி தனித்தனியாக காட்டியிருந்திருப்பேன். பட் இது வந்து இயரிங்காகவே ஸ்பெசிஃபிக்காக போடலாம், உங்களுக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும் இல்லையா, என்ன மாதிரி தோடு வந்துட்டு எப்படியெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு தனிஷ்கில் கலெக்ஷன் ரொம்ப பிடிச்சிருக்கு. என்ன பண்ணுறது, அகெயின் கோல்டு ரேட் அங்கே வந்து மற்ற கடையை விட ஒரு 50 ரூபா அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா அன்னைய ரேட்டு வந்து கூட வச்சு விற்கிறாங்க. அது இல்லாமல் அங்கேயும் வேஸ்டேஜ் ரொம்ப ஜாஸ்தி. சீட்டு போட்டால் கூட 75% தான் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இன்றைக்கி கோல்டு இன்க்ரீஸ்டு ப்ரைஸில் வந்து அந்த கடை சூஸ் பண்ணுறது அவ்வளோ வைஸ் கிடையாது, வைஸான டிசிஷன் கிடையாது. நிறைய என்கிட்ட காசு இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். கோல்டு சூப்பர் குவாலிட்டி அங்கே. ஸோ இது நான் லலிதாவில் தான் வாங்கினேங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே அகெயின் ஒரு 6 கிராம் கிட்ட வரும், 3/4 பவுனுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மேலே இருக்கிறது வந்து ஒரு டைமண்ட் ஷேப்பில் வருது. இது வந்து இந்த கட்டிங் வந்து நல்லா இருக்குங்க. அதனால என்ன ஆகுதுன்னா நல்லா லைட்டிங் எங்கேயாவது நம்ம ஃபங்க்ஷன் போடும்போது இதுவே ஒரு கிளிட்ரியாக இருக்குது. அது உங்களுக்கு பகலில் காட்டுறதுனால தெரியல.
அண்டு இது வந்து இந்த ஒரு சிங்கிள் ஸ்டோன் தான். இது கூட மைனஸ் பண்ணிட்டாங்க வெயிட்லேருந்து. கீழே வந்து இந்த மாதிரி வந்து இது நிறைய பேர்கிட்ட இந்த மாடல் இருக்கும். இந்த மாதிரி பின்னி பின்னி கீழே பால்ஸ் வச்சு மேலே வேறு தோடு வச்சு இருக்கும். இது வந்து 3 பேட்டர்ன் ஒரே தோடில் வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுன்னா குர்த்தி டாப்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்கெலாம் இது போடும்போது ரொம்ப அழகாக இருக்குது. லூஸாக விடும்போது இந்த மாதிரி தோடு போடும்போது ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ நான் அகெயின் எனக்கு வாங்கினதில் ஒரு சாட்டிஸ்ஃபைடான மாடல் அண்டு குவாலிட்டி எல்லாமேனா அதுதான். அதுக்கப்புறம் இது வந்து எல்கேஎஸ்ல வந்துட்டு குவாலிட்டி நல்லாயிருக்கும் தெரியும். பட் வந்து சிட்டு போடுறதுக்கு முன்னாடி போய் கடையில் ஒரு விசிட் பார்க்கலான்னு போனேன். இயரிங் கலெக்ஷன்லாம் சூப்பர். அகெயின் வந்துட்டு ஒரே ஒரு ஸ்கீம் தான் இருக்குது அவங்கக்கிட்ட. கோல்டாகவும் வர வைக்கிறது, நான் பணம் இதுவாகவும் வர வைக்கிறது அந்த மாதிரி இல்லை. அதனால அந்த ஸ்கீம் எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லாதனால நான் போடலை. பட் போனதுக்கு குவாலிட்டி நல்லா இருந்துச்சு. அன்றைக்கி என்கிட்ட ஒரு 25,000 ரூபாய் இருந்துச்சு. காசு வந்து வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு இது வாங்கினேன். இது வந்து 2 கிராமுக்கு கொஞ்சோண்டு கம்மி. இது 1.9 அந்த மாதிரி, அதான் 2 கிராம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நல்லா அழுத்தமாக கேஸ்டிங் டைப்பு. இதுவுமே வந்து 15% சொன்னாங்க. அப்புறம் நம்ம வந்துட்டு கேட்டு குறைச்சிக்கிட்டாங்க, 1% கிட்ட குறைச்சிக்கிட்டு கொடுத்தாங்க. கேட்குறதெல்லாம் யோசிக்காதீங்கங்க. கடையில் போனால் கேட்குறதுக்கு சில பேர் கூச்சப்படுவாங்க. எதுக்கு கூச்சப்படுறீங்க? அவங்க ஆல்ரெடி நம்ம தலையில் நிறையா கட்டி தான் வச்சுருக்காங்க வேஸ்டேஜுன்ற பேரில். கேட்குறதுனால ஒரு 1% அது ஒரு 200 ரூபா 300 ரூபா இருந்தால் கூட அது வந்து நமக்கு ஒரு லாபம் தானே. அதை வந்து நம்ம ஒரு சாப்பிட ஒரு பசங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி தரலாம், ஏதோ ஒன்று. ஸோ அதனால் கேளுங்க, கேட்குறதுனால ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. அகெயின் இந்த தோடு GRTயில் வாங்கினேன். வாங்கி வந்து ஒரே வாரம் அதுக்குள்ளே என்னோடய பொண்ணு வந்து திருக்காணியை காணா போட்டா ஒரு தோடு. போய் கேட்டதுக்கு சின்ன வெயிட்டுக்கெல்லாம் நான் அவங்க செஞ்சு தர மாட்டாங்களாம், நீங்கள் வேணால் போட்டுட்டு வேற எடுங்கன்னு. யாராவது வந்து 2000 ரூபாய் கிட்ட வேஸ்டேஜையும் கொடுத்து கிட்டத்தட்ட 1200 ரூபான்னு நினைக்கிறேன். இன்னொரு தோடு வாங்கியிருந்தா நல்லா சேர்த்து சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி நம்ம வாங்கி யாராவது கொடுப்பாங்களாங்க? அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், இன்னொரு திருகாணி வந்துட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது நல்லா இருக்குது. இந்த மாடலும் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. என்கிட்ட இல்லாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து எடுத்தேன். இது ஆக்சுவலி என் பொண்ணுக்கு நான் வாங்கினேன். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா 1.2 அந்த மாதிரி கிராம் வரும். கிட்டத்தட்ட இதுவுமே 2 கிராம் தான். இது திட்டமாக இருக்கிறனால சின்னதாக இருக்குது. இதுவுமே திட்டமாக தான் இருக்குது. இப்போ அதெல்லாம் போட்டே படுக்கலாம். ஆனால் வந்து இந்த அளவுக்கு ரொம்ப ஹெவி இல்லை. ஏன்னா திருகாணியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதில் டைட்டாக இருக்குது, ஹெவியாக இருக்குது. இதில் அப்படி கிடையாது, சின்னது தான். அதனால அப்புறம் இது ரொம்ப வருஷம் நான் 7வது படிக்கும்போதோ 6வது படிக்கும்போதோ வாங்கினது. எங்கள் தாத்தா வாங்கி கொடுத்தது. சென்னையில் இருக்கிறவங்களுக்கு மிட்டாலால் அப்படின்னா தெரியும். பெரம்பூர் சைடு அந்த பக்கம் கொளத்தூர் சைடு இருக்கிறவங்களுக்குலாம் கண்டிப்பாக தெரியும். இது வந்து அந்த மிட்டாலால் கடையில் தான் வாங்கினது. ஸோ இதுவுமே அவங்க ஞாபகமாக, தாத்தா ஞாபகமாக வச்சுருக்கிறதுனால நான் போடலை. ஏன்னா இந்த பற்ற வச்சது இந்த இடத்துலலாம் ஒரு மாதிரி பாலிஷ் போன மாதிரி, அப்போல்லாம் உங்களுக்கு வந்துட்டு கேடிஎம் மாதிரி தானங்க வரும். அதனால் இது வந்து இப்படி ஷைனிங் கம்மியாயிடுச்சு. இருந்தாலும் அவங்க ஞாபகமாக இருக்கட்டுமேன்ட்டு போடலை. இந்த மாதிரி கிறிஸ்டல்லாம் இப்போ கிடைக்க மாட்டேங்குதுங்க. பாருங்க எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது. அவ்வளோ ஒன்றும் எனக்கு வந்து வெளிச்சமே இல்லை வீடு இப்போது. ஆனாலுமே இது வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஷைனிங்காக இருக்குங்க. லைக் டைமண்ட் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், சும்மா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கிறிஸ்டல் இப்போ கிடைக்கிறது இல்லை. இப்போ கிடைச்சாலும் வெள்ளையாக தான் இருக்குது. ரொம்ப சன்லைட் அடித்தா வேணால் கிளிட்ரியாக இருக்குது. இது சும்மா ரூம் லைட்டுக்கே வந்து செம்ம கிளிட்ரியாக இருக்கும். ஸோ இது எங்கள் தாத்தா ஞாபகமாக நான் வச்சுருக்கேன். ஸோ இது ஒரு தோடு. அப்புறம் நான் என் டாட்டர் ஒன்று யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க, அதனால் நான் அது காட்டல அந்த தோடு. அப்புறம் நான் ஒன்று போட்டிருக்கேன். ஸோ இதான் என்னோடய earring collection. ரொம்ப இருக்காதுங்க, நீங்கள் நினச்சிற மாதிரிலாம் பெருசாக நிறைய கலெக்ஷன்லாம் கிடையாது, கொஞ்சம் தான் வச்சுருக்கேன். இனிமேல் ஆனால் ஃப்யூச்சரில் வந்து இயரிங் கொஞ்சம் வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். மோதிரம் கலெக்ஷன் வேணால் கொஞ்சம் நிறையா வச்சுருப்பேன் மோதிரம். ஆனால் வந்துட்டு இயரிங் வந்து இவ்வளோ தான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா, இதில் ஏதாவது மாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். அப்கமிங் வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு சேவிங்ஸ் இதெல்லாம் ஷேர் பண்ணுறேன். ஸோ விலை ஏறிட்டே இருக்குது, நம்ம என்ன வாங்க போகிறோன்னு மட்டும் தயவு செய்து நினைக்காதீங்க. இந்த மாதிரி வீடியோலாம் நாங்கள் போடுறது வந்து நீங்களும் வந்து குட்டி குட்டியாக சேர்த்து வந்து வாங்கலாம். நான் இதெல்லாமே பெரிய பெரிய அமௌண்ட்லாம் கொடுத்து வாங்கினதில்லை, எக்ஸப்ட் ஒரு சில தோடை தவிர மற்றது எல்லாமே சீட்டு போட்டு வாங்கினது தான். குட்டி குட்டியாக சேர்த்து வச்சு அந்த அமௌண்ட்டையும் சீட்டு போடும்போது சேர்த்து போட்டு வாங்கினது தான் எல்லாமே. அதனால் எப்பயுமே வந்துட்டு இலை ஏறிடுச்சு நம்ம என்னத்தை வாங்குறதுன்னு நினைக்காதீங்க. குட்டி குட்டியாக சேர்க்க ஆரம்பிங்க. உங்களுக்கு வந்து பெண் குழந்தை இருக்கிறாங்க இல்லை அப்படிலாம் யோசிக்காதீங்க. கோல்டுன்றது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு. அகெயின் காயினாக இருக்கும்போது பேங்க்கில் வந்து அதை வச்சுலாம் வாங்க முடியாது. இந்த மாதிரி ஜுவல்லரியாக வாங்கும்போது பேங்க்கில் வச்சு நான் இன்னொரு ஒரு புது ஜுவல்லரி வாங்கணுன்னா கூட பழைய ஜுவல்லரியை நீங்கள் பேங்க்கில் அடகு வச்சு கூட நீங்கள் வாங்கலாம். ஆனால் டெடிக்கேட்டடாக அதை வந்து கட்டணும். அதுதான் இங்கே ப்ராப்ளம். அந்த மாதிரியும் நான் வந்து வாங்கியிருக்கேன். உங்களை என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா சின்னதாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து நல்ல வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்குது. Bye sisters.